அனைவருக்கும் வணக்கம். சீமானை எதற்கு நம்ம ஆதரிக்கணும், சீமான் கரத்தை ஏன் நம்ம வலுப்படுத்தணும், சீமான் உண்மையிலேயே நல்லவரா, எதுக்காக வந்து எல்லாருமே அவர் மேல வந்து திட்டுறாங்க, எதனாத்துக்காக வந்து வசை பாடுறாங்க அப்படிங்கிறத பத்தியும் தொந்தியை வளர்க்குறதுக்காகவே செய்தி போட்டுட்டு இருக்கிற ஒரு தொலைக்காட்சி இன்னைக்கு போட்டிருக்குது. நாமக்கல்ல இருந்து அந்த பொறுப்பாளர் அப்படியே வந்து கூண்டோட விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. அதை பத்தியும் இன்னொரு தொலைக்காட்சி போட்டிருக்குது. அது ஒரு கட்சியை சேர்ந்த தொலைக்காட்சி. சேரு எங்க போச்சு, ஆள் எங்க போனாங்கன்னு தெரியாம, இல்லைங்க அவங்க சொல்லலை இவங்க சொல்லலை, நாங்கெல்லாம் எல்லாம் ஒன்னாதாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேயே வந்து யாரு இருக்கிறாங்க யாரு இல்லைன்னு தெரியாத ஒரு தொலைக்காட்சி போடுது. சீமான் கட்சி சல்லி சல்லியா போயிடுச்சுன்னு அந்த சல்லிகளை பத்தியும், அதே போல சீமான் மட்டும்தான் உன்னதமான தலைவர், உனக்கான தலைவர், எனக்கான தலைவர், நமக்கான தலைவர், இந்த மண்ணுக்கான தலைவருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்குது. தீர்ப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு விசாரிச்சு தீர்ப்பை சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. அது என்ன சொன்னுச்சு? இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னது மாதிரி இந்த தொலைக்காட்சிகள் எதுக்காக இந்த வதந்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க? அது வதந்திகள்னு சொல்ல முடியாது, ஆனா அந்த செய்திகளை செய்தியே இல்லாம செய்திகளை ஏன் பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோவில் கொஞ்சம் சிறப்பாக பார்த்துருவோம். தொலைக்காட்சிகள் இப்போல்லாம் வந்து ஏதோ ஒரு இவரு கூட சொன்னார், ஒரு செய்தியாளர் கூட ஒருத்தர் சொன்னார், இப்போ வந்து செய்திகளுக்கு வறட்சி ஆட்சி போல இருக்குங்க, இப்படிலாம் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு. உண்மையிலே அப்படிதாங்க இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தார்மீக உரிமையா வந்து சில விஷயங்கள் நம்ம போடுறோம்னா அந்த எந்தவித செய்தியுமே அந்த செய்தி வந்து ஒரு விளைவுகளை ஏற்படுத்தணும். அப்பதான் அந்த செய்தியை வந்து நம்ம வந்து வெளியிடணும். ஏன்னா நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்துட்டு நான் அப்படிதான் வந்து வெளியிடுறேன். பல செய்திகளை வந்து யாருக்கும் பாதிப்பு ஏற்படாம, பாதிப்புனா என்ன, சில அதிகாரிகள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பாதிப்பே ஏற்படாத அளவுக்கு, ஏன்னா அவனுக்கும் குடும்பம்லாம் இருக்கும்ல, அவனுக்குன்னா இந்த தவறாக செய்கிற அந்த அதிகாரிகளுக்கு யாரை ஏன் என்ன சொன்னேன்னு சொன்னா வாங்க உங்களை தான் சொன்னேன்னு நான் சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது போல் அதிகாரிகளுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத அளவுக்கு நம்ம வந்து செய்திகள் போடுவோம். அதை மீறியும் வந்து சரியில்லை அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களெல்லாம் வெளியிட்டு அவங்கள தொடர்ந்து நம்ம வந்து வெளியிட்டு நம்ம வந்து செய்திகள் போட்டுட்டு இருப்போம். நம்ம ஒரு சின்ன ஊடகம்னு அவங்க பார்வையில் இருக்க நானே வந்து இப்படி நடத்துறங்கும் போது பல நூறு கோடி, பல ஆயிரம் கோடின்னு கூட சொல்லலாம், அவ்வளோ வந்து பணத்தை வச்சுக்கிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து செத்து போனால் வந்து பணத்தை வந்து பணத்தில் அடிக்கிறதுக்கு சேர்க்கிற மாதிரி செத்துக்கிட்டு இருக்க சில ஊடகங்கள் என்ன செய்கிறாங்க, சீமான் கட்சி சல்லி சல்லியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அந்த சில ஊடகங்களில் வந்து சிலது நம்ம வந்து பேர் சொல்லி சொல்லணும்னா நம்ம சரியா வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா திடீர்னு வந்துருவாங்க பாஞ்சு. ஆனால் போட்ட செய்தி உண்மைதானே. என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதிமுகவுக்கு சாதகமாக இருந்த ஒரு தொலைக்காட்சி, என் பேரே சொல்லணுமே, நியூஸ் செய்திகள் நேற்று பார்த்துட்டு இருந்தேன், அதில் போடுறாங்க சீமான் கட்சி சல்லி சல்லியா போயிடுச்சான், எல்லாருமே வந்து ஓடிடுறாங்களாம், ஓடி ஓடி இன்னைக்கு வந்து எங்கெங்க போறாங்கன்னு தெரியல, எல்லாம் போயிடுறாங்களாம். தலைவா ஒருத்தன் சொல்லுவான் பாரு, டேய் உன் முண்டாசு எங்கடா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் இருக்கட்டும், உன் கவனத்தை முதல்ல பாருன்னு. நான் அதை தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. போல உங்க கட்சியில யார் எங்க இருக்கிறாங்க, உண்மையிலே இருக்காங்களா இல்லையா, எங்க போயிட்டு இருக்கிறாங்க, யார் யாருக்கு வந்து ஸ்லீப்பர் செல்லு, அதெல்லாம் பாருங்க தலைவா. அதை பார்த்துட்டு எங்கள்கிட்ட வாங்க. இப்போ எங்களுக்கு ஒன்றும் நாங்கள் வந்து தலைமுறை தலைமுறையாக கட்சிகள்லாம் வந்து ஒரு தலைவர்கள்லாம் உண்டு பண்ணி எங்களுக்கு கட்சிகள் எங்கள் கையில கொடுத்து அதை காப்பாற்ற முடியாம போயிடல.
சீமானுங்கிற ஒரு தனி மனிதனோட உழைப்பு, அந்த வேர்வை இருக்கு பாருங்க, அது முழுவதும் ரத்தத்தை முழுவதும் வேர்வையா செஞ்சு சேர்த்த கூட்டம் எல்லாம். அதில் பல கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து கூமுட்டை கூட்டமா போயிடுச்சு. அது அடுத்தது, அதை வந்து அடுத்தது பேசுறேனே. அது போல வந்து நாங்க சேர்த்தது அதுல வந்து சில பேர் செதறு இருந்துச்சுன்னா அப்படிதான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஒரு மீனை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீனை வந்து அப்படியே போட்டு குழம்புல போட்ட முடியுமா? நம்ம விரும்பி தான் ஒரு மீன் வாங்குவோம். அதுல சில இதெல்லாம் செதில்லாம் இருக்கும், அதெல்லாம் செதுக்கிட்டு அதுக்கப்புறம் தானே போடுவோம். கறி வாங்கினோம்னா அப்படிதானே, அப்படிதானே சார் எல்லாமே. இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கிறேன்னா அப்படியே போட்டுற முடியுமா? இந்த பின்னாடி இருக்க அந்த கிரீன் ஸ்க்ரீன்லாம் எடுத்துட்டு அண்ணன்லாம் வச்சு அப்படிதானே போட முடியும், அதான் நல்லா இருக்கும். இப்போ ஒரு ஓட்டு என்னன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க போட போட ஒரு ஓட்டு போட்டிருக்காங்க, ரெண்டு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா என்றோம், அப்படிலாம் இல்லை. ஓட்டு போட்டு எல்லாம் முடிச்சதுக்கா அப்புறம் தானே என்றோம். அது போல கட்சி கட்டமைப்பு இப்போதான் சரியா வந்துகிட்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சிங்கிறது எடுத்துக்காட்டு தான். பல இடத்துல வந்து அவங்கவுங்க போய் ஒரு ஒரு இடத்துல நின்று பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறதும், எங்களை யாரும் மதிக்கலைன்னு சொல்றதும். இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த இனம் மதிக்கலைன்னு வந்தவன் அண்ணன் சீமான், எங்களை மதிக்கலைன்னு வெளியில போய் அண்ணனை வந்து எப்படியாவது மிதிச்சிடணும், அவரோட புகழை வந்து கெடுத்துடணும், அவர் பேருக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க பாருங்க. அது அவங்க நம்ம நட்பு சக்தியில இருக்காங்க, அதனால அவங்க அந்த அளவுக்கு பேச முடியலன்னு வச்சுக்கோங்களேன். பேச முடியலன்னா ஏன் தம்பி என்னை பத்தி அப்படி சொன்னீங்க, ஏன் நண்பா அப்படி என்ன சொன்னீங்கன்னா தாராளமாக வாங்க உட்காந்து விவாதம் பண்ணணும் அப்படின்றலாம். ஏன்னா நாங்களும் சேர்ந்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், ரைட்டு. அப்படி சொன்னீங்கல்ல, அப்படி சொன்னவங்க மேல எத்தனை வழக்கு இருக்குன்னு நான் கேட்டேன்ல, அதுக்கு எதுவும் பதில் இருக்குதா? அண்ணன் சீமான் மேல எத்தனை வழக்கு இருக்குது? ராஜா, நம்ம எல்லாருமே வந்து வாகனத்துல போகலாம், ஆனா ஓட்டிட்டு போறாங்கல்ல அவனுக்கு தான் தெரியும் அது எப்படி இயக்கணும் என்ன செய்யணும்னு. சரி, அப்படி கூட சொல்ல வேணாம், நாங்கள் எல்லாம் சேர்ந்ததுனால்தான் கோழி முட்டை போட்டுச்சுன்னா அந்த முட்டை போடுறதுல அந்த கோழிக்கு தான் தெரியும் வலி என்ன வலி இருக்கும்னு. நான் தீனி போட்டேன், நாங்கள் தான் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்தோம், அதெல்லாம் ரைட்டு. வச்சு கட்டி கொண்டாந்துருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் தெரியும். அது போல அண்ணன் சீமானு தான் தெரியும் அதோட வலிகளும் வேதனையும். பல பேரை வந்து நிரூபிக்கிறதுக்காக வந்து பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு சரியான ஒரு பயணத்துல வந்து அவங்களை அழைச்சிட்டு போக முடியாதுங்கிறதுனால தான் அண்ணன் வந்து அதெல்லாம் கடந்து கடந்து போயிட்டு இருக்கிறாரு. அதற்காக நீங்க வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப நீங்க சொல்றது எல்லாம் உண்மை அப்படின்லாம் ஆயிடாது. அதே போல தான் இன்னைக்கு வந்து தந்தி டிவியில சொல்றாங்க பாருங்க, நாமக்கல் மாவட்டத்துல அந்த முன்னாள் மாவட்ட செயலாளர், அந்த முன்னாள் மாவட்ட செயலாளர் வந்து பிரிஞ்சு போயிட்டாரு, கட்சியில இருந்து போயிட்டாரு, அதனால கூண்டோட காலியான். ஒரு செய்தி போடுறோம்னா எடிட்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, சப் எடிட்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அது வந்து ஒரு முறைப்படுத்தணும்ல, இது சரியா தவறா, இப்பெல்லாம் நம்ம போடலாமா, அதெல்லாம் பார்க்கணும்ல. மீன் மரணம் அப்படின்னு போடக்கூடாது, அதே மனிதர்கள் இறந்தா அதை வந்து மரணம் கொலைன்னு போடலாம். இதுதான் ரெண்டுமே வந்து உயிர் போயிருக்குது, எதை எப்படி போகணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். இல்லை வந்து ஒழுங்கா ஏற்கனவே நல்லா இருந்த தொலைக்காட்சிகள் தான், எதுவும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அப்பப்போ அது ஒரு ஆசிரியர்களாக மாறுவாங்கல்ல, மாறும்போது அவங்களோட அந்த சொந்த கருத்துக்கள்லாம் கொண்டு போய் திணிக்கிறதுல என்ன ஆகி போயிடும், ஒரு நல்ல ஊடகம் வந்து அதோட பேரை வந்து ஒரு தரமா இருந்த ஒரு பேரை அவங்களே வந்து சன்ன சன்னமாக வந்து குறைச்சிட்டு போயிடுறது. அதெல்லாம் இப்போ அந்த சொல்றாங்க பாருங்களேன், அந்த நாமக்கல் மாவட்டம் தானே அது, அதுல வந்து வெளியில போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க.
எனக்கு இந்த மாவட்டம் கூட தெரியல, ஏன்னா நம்ம வந்து ஸ்கிரிப்ட்லாம் எழுதிட்டுலாம் வரதில்லை, அப்படியே பார்க்கறது கொண்டாந்து அப்படியே போடுறது. ஏன்னா நம்ம போய் பேசணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்ற உண்மையாக தான் இருக்கும்போது ஊர் பேர் என்னவோ, ஆனால் அந்த மாவட்டத்தில் முழுவதும் வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த போயிட்டவரோட இது சொல்றீங்க என்ன, எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் 2009 கட்சியில் இணைஞ்சாராம், மாவட்ட செயலாளராக இருந்தாராம். 2021லயே நீக்கி வச்சுட்டாங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து நீங்களே சொல்றீங்க. 2001ல அவர் போனதுக்கு அப்புறம் தான் ராஜா நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்கு வாங்கி இருக்குது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்திருக்குது. இப்போ அது அப்படியே வந்து கடந்துட்டு எப்படி சொல்றீங்க அவர் போனதுனால கூண்டோட காலி அப்படின்னா யாரு காலி, என்ன காலி கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சிந்திக்க வேண்டியதா இருக்கு. எதற்காக அண்ணன் சீமானை வந்து நம்ம ஆதரிக்கணும், நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சீமானு ஒருத்தன் இருக்கிற வாசம் இன்னைக்கு வந்து இந்த மண்ணில் தலைவர் பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேச முடியுது, எல்லாம் பேசுனாங்க. ஏங்க மனசாட்சி திறந்து சொல்லணும். எல்லாரும் வந்து மனசாட்சின்னு ஒன்று இருந்தா, உங்க குடும்பத்து மேல ஒரு அக்கறை இருந்தா, உண்மையிலேயே உங்க பொண்டாட்டி புள்ள மேல வந்து உண்மையான விசுவாசம் உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. இப்ப நடத்துறாங்கள மாவீரர் தினம்லாம் சில இயக்கங்களை விட்டுருங்க. இப்போ எங்க அப்பா மணியரசன், அதே போல வந்து ஐயா நெடுமாறன் அவங்க இயக்கத்தை விட்டுட்டு பாக்கி கட்சிகளா இருந்ததுல, அந்த கட்சிகளா இருந்த இப்போ வச்சு நடத்திட்டு இருக்கிற அத்தனை பேருமே மாவீரர் தினம்லாம் இன்னைக்கு வந்து கொண்டாடிட்டு இருக்கிற அத்தனை பேருமே அன்னைக்கு வந்து 2009 போராடினாங்கல்ல, அவங்க கட்சியில இருந்தாங்கல்ல, அவங்க பொறுப்பை விட்டுட்டு ஆஹா எங்களுக்கு இந்த போரை நிறுத்துறதுக்கு வந்து நீங்க யாரும் வரல, ஆனால் இந்த கட்சியில இந்த பொறுப்பே இல்லை, நான் வெளியில வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஒரே ஒரு ஆள் இருக்கா, ஒரே ஒரு கட்சி உண்டா? இதுல என்ன எனக்கு ஒரு இடைஞ்சல்னா, எல்லாருமே வந்து எனக்கு நட்புல உள்ளவங்க தான். ஆனா நட்புல உள்ளவங்க முக்கியமா, ரத்த நாளத்துல உள்ளவங்க முக்கியமானா, என் அண்ணன் ரத்த நாளத்துல உள்ளவன் சீமான், அதான் எனக்கு முக்கியம். இன்னைக்கு எல்லாருமே சொல்றீங்க சீமான்லாம் வந்து ரொம்ப வந்து கெட்டவர், அவர் வந்து எல்லாம் பொய் பொய்யா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அவர் வந்து வீழ்த்திடலாம்னு நினைக்கிறீங்க. திரும்ப திரும்ப ஒரு ஒரு சேனல்லையும் ரெண்டு ரெண்டு பேரா அதை பழைய இந்த பேரிச்சம்பழத்துக்கு வரும் பாருங்க, அது போல தூக்கிட்டு வந்து வந்து பேசுறீங்க. இவங்க வந்து கட்சி விட்டு போயிட்டாங்க, கட்சி வந்து காலி ஆயிடுச்சு, இந்த ஒரு மாசத்துல வந்து நாம் தமிழ் கட்சி அப்படியே சில்லு சில்லா போயிடுச்சான், சல்லி சல்லியா நெருங்கிடுச்சான். இவங்க பார்த்தாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அவதூறான செய்திகள், எவ்வளோ ஒரு வன்மத்தோட வந்து போடுறீங்க. அது காரணம் என்ன தெரியுமா? எந்த ஒரு செய்தியுமே ஒரு 21 தடவை வந்து சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து நான் சைக்காலஜி படிச்சதுல அப்படின்னு சொல்றாங்க, 21 தடவை சொல்லிட்டாங்கன்னா அந்த இது திரும்ப திரும்ப சொல்லி 21 தடவை வந்து அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மூளை வந்து அதை யாரோட மூளையா இருந்தாலும் மூளை இருக்கவங்களுக்கு அந்த மூளை என்ன செய்யுமா, அந்த செய்தி வந்து உண்மையை நம்பிடுமா. அதை தான் வந்து இவங்க எடுத்துட்டு சொல்றானுங்க. இப்போ என்ன இன்னொரு பிரச்சனை இருக்குன்னா, நேற்று வந்து இவங்க காளியம்மாள் பேசுனாங்கல்ல, அவங்கள வச்சு நம்ம வந்து பேசுவோமே. இப்போ வந்து தலைவர் பிரபாகரனை வந்து இங்கே நாங்கள் தான் கொண்டாந்து சேர்த்தோம், நாங்கள் தான் வந்து அவருக்கு எல்லாமே செஞ்சோம், எங்கள் அளவுக்கு வந்து வெளியில யாருமே கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிறீங்க. இவங்க காளியம்மாள் இருக்கிறாங்க, அவங்க வந்து படித்த காலத்துல இருந்து ஒரு சமூக அக்கறையோட இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து வெளியில சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெளியில அதான் தெரியுது, இது வரைக்கும் அதான் தெரியுது. கடற்கரை ஓரத்துல இருக்கிற அந்த மீனவ பெண்மணி அவங்க அந்த இடங்கள்ல ஒவ்வொரு வீட்லேயும் தலைவரோட படம் இருந்திருக்குமா. நேற்று வந்து அவங்க வந்து மாவீரர் தினத்தில் வந்து பதிவு பண்ணப்போ நம்ம கட்சியில், அதாவது நாம் தமிழ் கட்சியில் பதிவு பண்ணுறாங்க. அப்படி இருந்து கூட எதுக்கு அவங்க சண்டை போட்டாங்கன்னு தெரியாதான், எது இவர் வந்து என்னத்துக்காக வந்து அந்த இடத்துல போராடிட்டு இருக்காருன்னே தெரியாதான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து 10 நிமிஷம் நாங்கள் அதெல்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடியது இல்லை. ஏன்னா வந்து அவங்களே 2010 நம்ம கட்சியெல்லாம் கிடையாது, 2009 கிடையாது, 2010 கிடையாது, அதுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்க. இருந்தாலும் அவங்க சொன்ன சில செய்தி வந்து உண்மை. ஏன்னா பல பேரும் வந்து ஏன் நான் இருக்கேன்ல இன்னைக்கு இந்த அளவு பேசுகிறேன், 2009 வந்து என்னோட வேலைகள்லாம் விட்டுட்டு வந்து வீதி வீதி வீதியாக நின்று கத்திட்டு இருந்தோம். அன்னைக்கெல்லாம் வந்து இவர் தான் மணியரசன் அப்பா அப்படிலாம் எங்களுக்கு தெரியாது. அது தெரியும். எப்படி தெரியும்னா ஒரு கூட்டம் நடத்துவாங்க, தமிழ் தேசியம்னு சொல்லுவாங்க, அதில் தெரியுமே தவிர இப்படியெல்லாம் நமக்கு ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்ட்டு ரொம்ப வீரியமெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது. நம்ம சும்மா வந்து மறைச்சிட்டுலாம் இருக்க வேணாம். நம்ம வந்து எதா இருந்தாலும் உடச்சே பேசுவோமே. இவர் தாண்டா அவங்க அப்பான்னு சொல்லி எங்கள் தாய் எப்படி வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாலோ அதே போல் வந்து ஆண் தாயாக இருந்து இவர் தாண்டா அவங்க தலைவன் சொல்லி எங்களுக்கு அறிமுகப்படுத்திங்கிறோட அதை ஆழமாக வந்து எங்கள் மனசில் பதிய வச்சு இன்னைக்கு அச்சமின்றி நாங்கள் பேசுகிறோம்ல, அதுக்கு வந்து அடித்தளம் பதிச்சது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் சீமான், நம்ம அண்ணன் சீமான். அவர் எவ்வளோ வலி, எவ்வளோ ஒரு அவருக்கு வந்து கொடுமைகளை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு என்னங்க பிரச்சனை? அவர் வந்து யாரோடய வந்து கூட்டு சேர மாட்டேங்கிறாரு. சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்றாங்க. இப்போ அதனால தான் என்ன செய்யறாங்க, மாற்றி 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 பேசுறாங்க சார். ஒன்று டிவியிலேருந்து ஆளை விட்டு பேசுகிறாங்க, இல்லாட்டி அங்கேருந்து பேசுகிறாங்க, இல்லாட்டி இங்கேருந்து பேசுகிறாங்க. நான் கேட்ட மாதிரி அண்ணன் சீமான் அன்னைக்கு வந்து எந்த வித அமைப்பும் இல்லை. 2009 உங்க எல்லாருமே நம்பி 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 வந்து நின்றுட்டு இருந்தாரு, ஒவ்வொரு இடத்துலையும் நின்றுட்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கு நீங்களாம் இருந்தீங்கல்ல, ஒரு ஒரு அமைப்புல இருந்தீங்க, நீங்களே கட்சி வச்சிருந்தீங்க, அதெல்லாம் வச்சு என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு மாநாடு போட்டு இவ்வளவு பெரிய கூட்டம் திரட்டுறீங்கல்ல, இன்னைக்கு வந்து ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அத்தனை ஜாலாக்கு வேலையும் செய்றீங்கல்ல, அன்னைக்கெல்லாம் என்ன செய்தீங்க? மனித சங்கிலி போராட்டம் நடத்துனீங்க. அன்னைக்கு போராட்டம் நடத்த விட்டதா? அந்த கட்சிக்கு தானே இன்னைக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறீங்க, அவங்கள தானே தூக்கிட்டு போறீங்க, பல்லாக்கில் தூக்கிட்டு போறாங்க, தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்கல்ல, தாங்குறீங்கல்ல. தேசியம், தமிழ் தேசியம், திராவிடம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இங்க தமிழர்கள் தமிழ் தேசியம்னு பேச முடியாத அளவுக்கு வந்து 2010 வந்து 2009 வந்து யாரெல்லாம் ஒடுக்கி வச்சாங்களோ அவங்க திராவிடர்கள். யாரெல்லாம் வந்து அந்த அதையும் மீறி வந்து எந்திரிச்சு நின்னு அண்ணன் சீமான் கூட வந்து பேசிட்டு இருந்தாங்க அவங்கெல்லாம் தமிழ் தேசியர்கள். அதை இன்னை வரைக்கும் முழுமையா நின்றுட்டு இருக்கிறாங்களா அவங்களாம் விலை போகாத தமிழ் தேசியர்கள், அப்பழுக்கற்ற தமிழ் தேசியர்கள். இவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன் பாருங்களேன். எனக்கு ஒரு செய்தி சொல்றாங்க, ஒரு தம்பி வேற ஒரு கட்சியில் இருக்க தம்பி இன்னைக்கு நான் என்கிட்ட நட்புல இருக்கிறான், அவன் நம்ம கட்சியில இருந்து புள்ள அவன். அதனால அவன் வந்து வெளியில போயிட்டான், அது வந்து அவன் இஷ்டம். எப்பவுமே நம்ம வந்து அதெல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்டு இல்லை நீ என்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்றதில்ல. ஆனால் நம்மள்ட்ட நட்புல இருக்கிறான் தம்பி, நான் உன் பேரை சொல்ல, ஆனால் அந்த செய்தியை வந்து நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஏன் அந்த செய்தியை வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஊடகங்கள் இது போல தான் அந்த செய்தியை வந்து கொடுத்துட்டு இருக்குங்கிறதுக்கு நானே சாட்சி, வேற யாரையும் நம்ம வந்து சாட்சி சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்ன அந்த செய்தி கொடுத்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் சொல்றாங்க, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு தெருவில் ஒரு பெண்ணுக்கும் இன்னொரு பெண்ணுக்கும் வந்து ஒரு சண்டை நடந்திருதான். அது சண்டை நடந்தோடனே இன்னொரு பெண் வந்து கையை கிழிச்சுக்கிறாங்க போல இருக்கு, இன்னொருத்தவங்க வந்து ஏதோ பாய்சன் சாப்பிட்றாங்க போல இருக்கு, தற்கொலைக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதான் நான் வந்து முழுசாக கேட்கல, அந்த பையன் சொன்னது தான். சொல்லும்போது அந்த செய்தி, இந்த செய்தி எப்படி தெரியுமா சொன்னான், நாம் தமிழர் கட்சி புள்ள சண்டை போட்டனால இன்னொரு புள்ள வந்து தற்கொலைக்கு வந்து முயற்சி பண்ணிடுச்சு, இன்னைக்கு வந்து அவங்கள வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வைக்கணும். எப்படி நாம் தமிழர் கட்சி பொண்ணு அந்த பொண்ணை சண்டை போட்டனால தற்கொலைக்கு தூண்டுனதுனால அந்த பொண்ணு வந்து தற்கொலைக்கு முயற்சி செய்து நாம் தமிழர் கட்சியில இருந்த அந்த பொண்ணை வந்து சிறையில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொன்னான். நான் உடனே கேட்டேன், சரி தம்பி நீங்கள் வந்து அங்கே மேலே இடத்துல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு, ஏன்னா நமக்கு ஒரு இது இருக்கும்ல, அதை வச்சு சிந்திச்சு பார்க்கும்போது பக்கத்து வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சண்டைங்க. அங்கே வந்து நாம் தமிழர் கட்சிக்காக சண்டை கிடையாது, நீ எந்த கட்சிங்கிறதுக்காகலாம் சண்டை கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடக்குது, அந்த சண்டையில் ஏதோ ஒரு இது நடந்திருக்குது, அந்த பொண்ணு வந்து அதுக்கு வந்து ஏதோ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போயிருக்கிறாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சி எங்கே வந்துச்சு? அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்தா சார் தெரியுது, சண்டை போட்டாங்கல்ல அந்த ரெண்டு பொண்ணுமே வந்து நாம் தமிழர் கட்சி தானா. அப்ப இவங்களோட அந்த நோக்கம் என்னவா இருக்கு? சண்டையை விட்டுறாங்க, நாம் தமிழர் கட்சின்னு அந்த இடத்துல கொண்டு போய் காட்டிடணுமா? அப்ப என்னன்னா அந்த ஒரு வன்மம் இருக்குல்ல, அந்த வன்மத்தோட நீங்க எல்லாருமே சீமானை அழிக்கணும் ஒழிக்கணும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க பாருங்களேன். அதுக்காக தான் எங்களை போல பிள்ளைகள் வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறது உன்னோட கட்சி என்னோட கட்சி இல்லை நம்மளோட கட்சி அப்படின்னு வந்தா நம்ம கை போட்டு போகலாம். அதை விட்டு உங்க கட்சியை நான் அழிச்சிருவானேன்னு வச்சுக்கோங்களேன், எங்களை இல்லை, எங்க இனத்துல இருக்கிற கடைசி தமிழன் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வீழ்த்த முடியாது, அழிக்க முடியாது, அண்ணன் சீமான் கரத்தை ஒழிக்கவே முடியாது. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, ஒரு உதாரணம் வந்து சொல்றேன், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தான் இந்த மண்ணுக்கானவனுங்கிறத காலம் சொல்லியிருக்குது. சென்னை ஹைகோர்ட்ல இப்போ வந்து ஒரு வழக்கு ஒன்று வந்திருக்குது. அந்த வழக்குக்கான தீர்ப்பு வந்து உடனடியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2010 அண்ணன் சீமான் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி நடத்தின போராட்டத்தில், அதை மீனவர்கள் அடிச்சதுக்காக போராட்டம், அந்த போராட்டத்தில் அண்ணன் சீமான் பேசியிருக்கிறாரு. அது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு போட்டது யாரு, அப்போ எந்த கட்சி இருந்துச்சு அப்படிங்கிறது அறிவு இருந்துச்சுன்னா நீங்க புரிஞ்சுக்கங்க. அந்த கட்சிக்கு தான் நீங்க வந்து சரி காவடி தூக்குறீங்க, சரியா? அதெல்லாம் விட்டுட்டு இனிமே வந்து போனீங்களா, அந்த இடத்துல பேசுறீங்களா, எதுவும் கிடைச்சிச்சா, வாங்கிக்கிட்டீங்களா, போயிடுங்க. அதை விட்டுட்டு இனிமே வந்து நாம் தமிழர் கட்சி இனிமே வீழ்ந்துரும், உங்க ஆசைலாம் இங்கே நடக்காது ராஜா. ஏன்னா ஆசீர்வாதம் வந்து மாவீரர்கள் மூச்சு காற்றின் ஆசீர்வாதத்தோட அந்த கட்சி நடந்துட்டு இருக்குது. உங்களோட ஆசை நிறைவேறிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ சத்தியத்துக்கு என்ன இருக்கு வேலை? நீங்க இங்க போயிருக்கீங்கல்ல, அங்க போன இடத்துல நின்று பாருங்க, அப்பதான் தெரியும் ஒரு தாய்க்குமான வித்தியாசம், வெளியில இருக்கிறவங்களுக்குமான வித்தியாசம் அப்பதான் தெரியும். இப்ப தெரியாது, உடனடியே தெரியாது. இப்போ அம்மா வீட்டில் இருக்கும்போது அம்மாவை சோறு வடிச்சு கொடுத்துச்சுன்னு வச்சுங்களேன், 1000 சண்டை. எனக்கு தண்ணி கொடுக்கல, எனக்கு வந்து தட்டை கழுவி வைக்கல, இது என்ன அது சோறு வடிச்சிருக்குது, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற, நேற்றும் சாம்பார் இன்னைக்கு சாம்பார், இன்னைக்கு கறி, நேற்று மீன், என்ன மீன் கொஞ்சம் முருவலை இல்லை, இதெல்லாம் பேச தோணும்.
அதே அம்மா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அனாதை போல தான் வாழ்வீங்க. அது போல அண்ணன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த மண்ணுக்கு ரொம்ப போயிடும். இருக்கும் போதே அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்திக்கணும். இப்போ நம்மலாம் வந்து அந்த தண்ணியில் விழுந்த அந்த எறும்பு மாதிரி நம்ம வந்து போயிட்டு இருப்போம். ஒரு வாழைக்கட்டை அண்ணன் சீமான் வந்து வந்துட்டு இருப்பாங்க. நம்ம வந்து அதை பிடிச்சி மேலே ஏறிக்கிட்டு நம்ம இனத்தையும் மேலே கொண்டு வரதுக்கு உண்டான வேலையை பார்க்கணுமே தவிர, உண்மையான தமிழர்கள் சொல்கிறேன், உண்மையான உணர்வாளர்கள் சொல்கிறேன், உண்மையிலேயே வந்து அங்கே நடந்தது வந்து இன படுகொலை அப்படின்னு சொல்லி உணர்ந்த அத்தனை பேருக்கும் சொல்கிறேன். தமிழர்கள் மட்டும் இல்லை, மனிதம் நேசிக்கிற அத்தனை பேருக்குமே சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி வாழணும் அப்படிங்கிறதையும், நாம் தமிழர் கட்சி தான் இந்த மண்ணுக்கான ஆட்சியை ஒழுங்காக தருங்கிறதையும் நீங்களாம் உணர்ந்துக்கங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டையும் சொல்லுங்கள். 2026 அண்ணன் சீமானின் கரத்தை வந்து வலுப்படுத்தணும். நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லணும். எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து ஓட்டு போட்டுருங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைக்காகவும் எனக்காகவும் நமக்காகவும் பேசுறதுக்கு இருக்கிற ஒரே ஆள் தான். இருக்கும்போது நம்ம காப்பாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் விட்டுட்டு ஐயோ என்னடா செய்யறதுன்னு சொல்லிட்டு எப்பவும் புலம்புறாப்புல புலம்பாதீங்க. நம்ம புலம்புற ஆள் கிடையாது. புதியது ஒரு உலகம் படைக்கிறதுக்கு உண்டான ஆள் நாம் தமிழர். வணக்கம்.